மறைந்த ஜெயலலிதா அவர்கள் 76வது பிறந்தநாள் விழா பழனியில் அதிமுக சார்பில் கொண்டாடப்பட்டது. மறைந்த முதல்வர் டாக்டர் ஜெ ஜெயலலிதா அவர்களின் 76வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பழனியில் அதிமுக சார்பில் நகர செயலாளர் முருகானந்தம் தலைமையில் பழனி பேருந்து நிலையம் முன்பு மறைந்த முதல்வர் டாக்டர் ஜெ ஜெயலலிதா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்தும் பட்டாசுகள் வெடித்தும் கொடியேற்றப்பட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் குமாரசாமி, முன்னாள் எம்எல்ஏக்கள் குப்புசாமி, வேணுகோபாலு, எம்ஜிஆர் அம்மா பேரவை மாநில இணைச் செயலாளர் ரவி மனோகரன், அம்மா பேரவை மாவட்ட இணைச் செயலாளர் அசோக் உள்ளிட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அந்த அம்மாவை நீ போங்கண்ணா, வாங்கிட்டீங்கன்னா போனா.
எடுக்கிறா.